ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் சேகர் கேமிங் பேசுகிறேன். இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒன்றும் இல்லை காய்ஸ், நம்ம வந்து இப்போ சும்மா ஒரு கண்டென்ட்டு தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாட் ப்ரோ அதுக்கான மீனிங் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கிட்ட வந்து ஒரு தரமான ஃப்ரீ ஃபயர் ஸ்குவாட் இல்லை. பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் ஸ்குவாட் இல்லை, ஓகேங்களா? அது வந்து நீங்கள் வந்து ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுங்க. இப்போ நம்ம அதை பற்றினா நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஓகே கைஸ், நம்ம வீடியோ வந்து போகிறதுக்கு முன்னாடி ஷேர் பண்ணி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம சீக்கிரமாகவே 10K subscriber அடிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா லைக்கு தான் வரமாட்டேங்குது. லாங் வீடியோ பொறுத்த வரையிலையும் லைக் வர மாட்டேங்குது. லைக் கொடுத்துட்டு பாருங்கள். ஓகே கைஸ், பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாட்டுன்னா என்னான்னு தெரியுமா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாட்டுன்னா ஒரு விஷயத்தை கற்றுக்கிறவங்க தான் பாட், ஓகேங்களா? ஒரு விஷயத்தை இப்போ நீங்கள் ஃப்ரீ ஃபயர் ஆட போகிறீங்கன்னா அந்த ஃப்ரீ ஃபயர் விளையாடி கற்றுக்கிறது தான் பாட், ஓகேங்களா? ஃபஸ்ட்டில் நீங்கள் அது கற்றுக்கிறீங்க பார்த்தீங்களா, அது பேர் தான் பாட்டுன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? ப்ரோன்னா அதுக்கான மீனிங் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ அண்ணனாகவும் இருக்கலாம், தம்பியாகவும் இருக்கலாம், அதாவது ப்ரோ, ஓகேங்களா? ஓகே காய்ஸ், பார்த்தீங்கன்னா ப்ரோன்னா அண்ணனாகவும் இருக்கலாம், தம்பியாகவும் இருக்கலாம், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சிஎஸ் ரேங்கில் வந்து எய்ஸ் அடிக்கிறோம் பார்த்தீங்களா? எய்ஸ்னால் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, எய்ஸ்னால் வந்து உதவி, ஓகேங்களா? உதவின்னு சொல்லும்போது எய்ஸ் அது பொறுத்து வந்து எப்படி சொல்கிறது, உதவி மொத்த டீமுக்கும் நீ வந்து 4 பேரை வெயிட் பண்ணி உதவி பண்ணியிருக்க, அதுக்கான மீனிங் தான் எய்ஸ், ஓகேங்களா? எய்ஸ். அதுக்கு ட்ரிபிள் கில்லுன்னா ட்ரிபிள் கில், 2 கில்னா 2 கில், ஓகேங்களா? இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிஆரில் வந்து டீம் வைப்னா ஸ்குவாட் வைப், ஓகேங்களா? மொத்த ஸ்குவாடும் வைப் பண்ணுறது, அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்குவாட் அடிக்கிறது தான் டீம் வைப், ஓகேங்களா? ஓகே கைஸ், நம்ம வந்து இதுக்கான மீனிங் வந்து சொல்லிட்டோம். இதுக்கான மீனிங் வந்து தப்பாக இருந்தால் நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து எப்போவுமே கரெக்டாக தான் உங்கள்கிட்ட பேசுவேன், ஓகேங்களா? ஓகே கைஸ், நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே சொல்லியிருப்போம், ஃப்ரீ ஃபயர் ஸ்குவாடு நம்மக்கிட்ட இல்லை, முடிஞ்ச அளவுக்கு வாங்கினேன். நம்ம வந்து நம்ம ஸ்குவாட் பொறுத்த வரையிலையும் எனக்கு வந்து நல்லா விளையாடணும். நம்ம வந்து கிளாஸ் வராங்க தான் விளாடுவோம், ப்ளே பண்ணுவோம். அதில் தான் நம்ம மாஸ்டர் எலைட் மாஸ்டர் அடிச்சிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம கிராண்ட் மாஸ்டர் அடிக்கலை. ஏன் எதனால் அடிக்கலாம் பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட வந்து கரெக்டான ஸ்குவாட் இல்லை என்கிட்ட வந்து, ஓகேங்களா? என்கிட்ட வந்து கரெக்டான ஸ்குவாட் இல்லை. நான் வந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணி போகிற ஆள் தான். இன்னி வரலையும் 4 வருஷமாக ஃப்ரீ ஃபயர் விளையாடுறேன். இன்னி வரலையும் என்கிட்ட எந்த ஸ்குவாடும் இல்லை. நான் வந்து தனியாக தான் விளையாட்டுருக்கேன், ஓகேங்களா? ஓகே கைஸ், 4 வருஷத்துலேயும் நான் வந்து கிளாஸ் வராங்களில் விளையாட்டு தான் வரேன், ஓகேங்களா? விளையாட்டு தான் மாஸ்டர் அடிச்சுட்டு தான் வரேன். எலைட் மாஸ்டர் 2 சீசனாக அடிச்சுட்டு வரேன், ஓகேங்களா? ஓகே கைஸ், எலைட் மாஸ்டர் வந்து இப்போ ரீசெண்டாக 2 சீசன் மட்டும் அடிச்சுட்டு வரேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கிராண்ட் மாஸ்டர் அடிக்கணும்னு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், ஓகேங்களா? அதுக்கு தான் நல்ல ஸ்குவாடாக பார்த்தீங்கன்னா நான் வந்து உங்ககிட்ட வந்து ஹெல்ப் கேட்குறேன். நீங்கள் வந்து ஒரு எலைட் மாஸ்டர் பிளேயர்னால் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஐடி, என்னோடய ஐடி இருக்குது, ஓகேங்களா? UID, free fire UID இருக்குது. வந்து ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுங்க, நான் வந்து அப்செப்ட் பண்ணிக்கிறேன். தமிழ் பிளேயராக இருக்கணும், ஓகேங்களா? ஒரு பிளேயர் மட்டும் ஏடபிள்யூ விளையாடணும். அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்குவாடில் ஒரு ஆள் மட்டும் நல்லா ஏடபிள்யூ ப்ளே பண்ண தெரிஞ்சிருக்கணும். அதாவது பார்த்திங்கன்னா ஸ்னைப்பர் ஆட தெரிஞ்சிடணும். அந்த பிளேயர் மட்டும் எனக்கு தேவைப்படுது, ஓகேங்களா? மீதி 3 பிளேயரு நல்லா விளையாடணும், ஓகேங்களா? ஓகே கைஸ், நம்மக்கிட்ட வந்து மொத்தமாகவே 5 பிளேயர் தேவைப்படுது. அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துடுங்க. நம்மக்கிட்ட வந்து ஏன் கிராண்ட் அடிக்க முடியலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் வந்து சரியில்லை. நான் வந்து விளையாடிட்டே இருக்கும்போது நம்ம அப்படியே ஸ்டக்காகி நின்றுரும். அப்புறம் இது இது டச் ஒர்க்காகவும் போகும். அப்புறம் இப்படி ஆகிறதால தான் என்னால் வந்து கிராண்ட் அடிக்க முடியல. நான் வந்து கிராண்ட் அடிக்கணும்னா நல்ல ஸ்குவாடும் நல்ல மொபைல் வேணும். எனக்கு மொபைல் கூட பிரச்சனை இல்லை, ஓகேங்களா? என்கிட்ட வந்து மொபைல் பிரச்சனை இல்லை. ஸ்குவாடு மட்டும் கரெக்டாக இருந்தால் போதும். ஸ்குவாடு மட்டும் கரெக்டாக இருந்தால் போதும், நான் கிராண்ட் மாஸ்டர் அடிச்சிருவேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த சீசன் இன்னும் 10 நாள் வந்துருக்கு சீசன் குறைக்க. மறக்காமல் வந்து வந்துருங்க. மறக்காமல் சிஎஸ் ரேங்க் புஷ் பண்ண ஸ்குவாடு கரெக்டாக வந்துருங்க, ஓகேங்களா? ஓகே கைஸ், நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரீ ஃபயரில் 70 லெவல் போயிட்டோம். இன்னும் நம்ம ஃப்ரீ ஃபயர் விளையாட்டே தான் இருப்போம். இன்னும் எவ்வளோ 100 லெவல் வரலையும் விளையாட்டே தான் இருப்போம். நம்ம வந்து எனக்கு ஒரு ஆசை என்னன்னா, நான் வந்து இப்போ யாரும் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் வந்து 999 பாயிண்ட் அடித்து ரீஜியம் போகணும், அதுதான் எனக்கு ஒரு ஆசை கிளாஸ்காரங்களில். ஆனால் அது அடிக்க முடியுமா தெரியல, என்னால் முடியுமா தெரியல. அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து என் ஐடியை வந்து இன்னும் ஒரு 4 பேர்கிட்ட கொடுக்கலான்னு இருக்கேன். அதாவது நல்லா ப்ளே பண்ண தெரிஞ்சவங்க, சிஎஸ் ரேங்க் ப்ளே பண்ண தெரிஞ்சவங்க 4 பேர்கிட்ட கொடுக்கலான்னு இருக்கேன். ஓகே கைஸ், நம்ம வந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வாட்டி ரேங்க்கில் வந்து மாஸ்டர் அடிக்க போகிறோம். இன்னி வரலையும் நம்ம மாஸ்டர் அடித்ததில்ல. நம்ம வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு சீசனாக மாஸ்டர் அடிக்க போகிறோம், ஓகேங்களா?
Free Fire in.
இப்போ வந்து நம்ம ரேங்க் புஷ் தான் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம ரேங்க்கில் வந்து மாஸ்டர் அடிக்க போகிறோம். நம்ம வந்து அவ்வளோதான் கைஸ். இது சொல்கிறதுக்கோசரம் தான் நான் இந்த வீடியோ வந்து போட்டிருக்கேன், ஓகேங்களா? ஓகே கைஸ், அடுத்து மறக்காமல் வந்துடுங்க. சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க, ஓகேங்களா? ஷேர் பண்ணி விட்டு இந்தமாரி ஒரு கேமிங் சேனல் இருக்குது, அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வீடியோ போட்டுருக்காரு அப்படின்னு சொல்லுங்கள். அவர் பார்த்தீங்கன்னா அப்புறம் இதோட வந்து நான் வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன், ஓகேங்களா? Bye bye, love you guys. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த கண்டென்ட்டில் நல்ல வீடியோவாக போடுறேன், ஓகேங்களா? ஓகே கைஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye, love you guys.